கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஒருவரின் இருபத்தி ஒரு வயது மகள் கோவையில் உள்ள பிரபல கல்லூரி ஒன்றில் எம்எஸ்சி இறுதியாண்டு படித்து வந்திருக்காங்க. கடந்த நாலு மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரி மாணவி தனது தாயாருடன் கோவைக்கு ஆம்னி பேருந்து ஒன்றில் பயணிச்சிருந்திருக்காங்க. களியக்காவிளை பகுதியைச் சேர்ந்த அனீஸ் வயது முப்பத்தி ஆறு என்பவர் அந்த பேருந்தின் ஓட்டுநராக பணியாற்றியிருந்திருக்காரு. அவருக்கு திருமணம் ஆகி மனைவி மற்றும் குழந்தைகளும் இருக்காங்க. ஓட்டுநர் அனீஸ் அந்த கல்லூரி மாணவி மற்றும் அவரது தாயாரிடம் பாசமாக பேசி எந்த உதவி வேண்டுமானாலும் கேளுங்கள் என பேருந்து நிறுத்தும் இடங்களில் எல்லாம் உதவிகளை செய்துள்ளார். மேலும் மாணவியரின் தாயாரிடம் மாணவி எனது மகளை போன்றவர் என கூறியுள்ளார். கோவையில் கல்லூரிக்கு சென்று வர தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருகிறேன், நீங்கள் சிரமப்பட வேண்டாம் என அக்கறை கலந்த அனீஸின் பேச்சை நம்பிய அந்த கல்லூரி மாணவியும் விடுமுறையில் ஊருக்கு வரும்போதெல்லாம் அனீஸ் ஓட்டுநராக வந்த பேருந்திலேயே வந்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அனீஸ் ஓட்டிய ஆம்னி பேருந்தில் கோவையிலிருந்து தக்கலை வருவதாக மாணவி ஏறியிருக்காங்க. படுக்கை வசதி கொண்ட அந்த பேருந்தில் மாணவி தூங்கியபடி வந்து கொண்டிருந்திருக்காங்க. அப்போது மாணவியை தட்டி எழுப்பிய அனீஸ் பசிக்குதுன்னா இந்த பிஸ்கட்டை சாப்பிடு என கொடுத்திருக்காங்க. அதை வாங்கி சாப்பிட்ட மாணவி மயக்கமும் அடைஞ்சிருக்காங்க. பிறகு மறுநாள் காலை பேருந்து தக்கலை வந்து சேர்ந்ததும் நம் இருவருக்கும் நேற்றிரவே எல்லாம் முடிந்துவிட்டது என அனீஸ் கூறியிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த கல்லூரி மாணவி அனீஸ் தனக்கு மயக்க பிஸ்கட் கொடுத்து அதை சாப்பிட்ட பின் மயங்கியதும் அவர் தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ததும் தெரிய வந்திருக்கு. இதனால் கதறி அழுத மாணவி இது பற்றி நான் எனது பெற்றோரிடம் கூறுவேன் என தெரிவித்ததற்கு கத்தியை காட்டி மிரட்டி அனீஸ் உன்னையும் உன் குடும்பத்தில் உள்ளவர்களையும் கொலை செய்து விடுவேன் என்று இரவு நடந்த சம்பவத்தை வீடியோவாக எடுத்து வைத்துள்ளேன் என கூறி மிரட்டியும் இருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த மாணவி இது பற்றி தாயார் உட்பட யாரிடம் கூறவில்லை. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அனீஸ் மாணவியிடம் தனியாக பேச வேண்டும் என இரண்டு நாட்கள் வெளியே அழைத்துச் சென்று அவரை மீண்டும் பாலியல் பலாத்காரம் செய்திருக்காரு. அதனை வீடியோவாக எடுத்து வைத்து கொண்டு மாணவிக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு. ஒரு கட்டத்தில் மாணவி இது பற்றி தனது தாயாரிடம் கதறி அழுதிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த மாணவியின் தாயார் இது பற்றி மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்காங்க. இதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அனீஸை கைது செய்து தற்போது சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.